அவங்கள ஏன் நினைச்சிட்டு இருங்க மனசுல? அவங்கள நீங்க நினைச்சிட்டு இருக்கிறதே அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். அவங்களுக்கு இலை போட்டு நீங்க அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் பரிமாறுனீங்கன்னா அவங்க ரொம்ப சந்தோஷமா சாப்பிட்டு போவாங்க. அது அப்போ டெய்லியுமே அவங்க ரெகுலராகவே உங்களை கண்ணில் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அவங்கள நீங்க நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ரெண்டு நாள் நீங்க நினைக்காம மறந்து போயிட்டீங்கன்னா அவங்க உங்களுக்கு எந்த சாபமும் கொடுக்க மாட்டாங்க, எந்த பனிஷ்மெண்ட்டும் கொடுக்க மாட்டாங்க. புரிஞ்சுதா? ஏன்னா அவங்களே நம்மளை மறந்துட்டு அங்க என்ன வேலை இருக்கோ அதுதான் பார்த்துட்டு இருப்பாங்க. என்னைக்கு நீங்க நினைக்கிறீங்களோ, நீங்க நினைக்கிறப்ப அவங்களுக்கு விக்கல் எடுத்தா அவங்களுக்கு திரும்பி அடடா என் பொண்ணு நினைக்கிறா பையன் நினைக்கிறான்னு நினைச்சுப்பாங்க. அவ்வளவுதான். அவங்கள நினைச்சுக்கிட்டு இருந்தாலே அவங்களுக்கு சந்தோஷம்தான். முடிஞ்சு முடியிற நேரத்துல அந்த வருஷத்துக்கு ஒரு நாள் அவங்க இறந்த நாள் ஞாபகம் வந்துச்சுன்னா அன்னைக்கு அவங்களுக்கு புடவை வச்சு கும்பிடுங்க, வேஸ்ட் வேஷ்டி சட்டை வச்சு கும்பிடுங்க, சின்ன குழந்தையா இருந்தா அதுக்கான ட்ரெஸ் வச்சு கும்பிடுங்க. அவ்வளவுதான். இந்த பதினஞ்சு நாள் கும்பிடணும், மாலையபட்சத்தை அன்னைக்கு தான் கும்பிடணும், அந் அவங்க இறந்த திதி அன்னைக்கு தான் கும்பிடணும் அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. அவங்கள கும்பிட்டாலே போதும், அவங்கள மனசுல நினைச்சாலே போதும்.